பாஜகவிலிருந்து விலகி கடந்த வருஷம் செப்டம்பர் மாதம் மறுபடியும் அதிமுகவில் இணைந்த முன்னாள் எம்பி மைத்ரேயனுக்கு மறுபடியும் கட்சியில பொறுப்பு வழங்கியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணாம் ஆண்டு பாஜகவின் துணைத் தலைவராக இருந்த மைத்ரேயன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு அதிமுகவுல சேர்றாரு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு நடந்த சட்டப்பேரவை தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிடும் வாய்ப்பு அவருக்கு கொடுக்கப்படுது. ஆனா மயிலாப்பூர் தொகுதியில போட்டியிட்ட அவர் பயங்கரமான ஒரு தோல்வியை சந்திச்சாரு. ஆனாலும் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு அதிமுக தரப்பில் அவர் மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வு செய்யப்படுறாரு. அதன் பின் மூன்று முறை அதிமுக சார்பாக மாநிலங்களவை உறுப்பினராக செயல்பட்டிருக்காரு. கடைசியா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரைக்கும் மாநிலங்களவை உறுப்பினர் பொறுப்புல தான் இருந்தாரு. அதுக்கப்புறம் தான் எடப்பாடி பழனிசாமிக்கும் ஓபிஎஸ்க்கும் இடையே ஒரு மோதல் போக்கு வெடிக்குது. அப்போ முதல்ல ஓபிஎஸ் பக்கம் இருந்த மைத்ரேயன் அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி பக்கம் தாவறாரு. தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஓபிஎஸ் சந்திச்சதுக்காக மைத்ரேயனை அதிமுகவிலிருந்து எடப்பாடி பழனிசாமி நீக்கிறதா வந்து ஒரு அறிவிப்பை வெளியிடுறாரு. அதை தொடர்ந்து எந்த கட்சியிலும் சேராம எந்த அணியிலும் இணையாம அமைதி காத்துட்டு இருந்தாரு மைத்ரேயன். திடீர்னு ஒரு நாள் டெல்லி போய் பாஜகவுல சேர்ந்தாரு. பாஜகவில் சேர்ந்தாலும் அவருக்கு அது வரைக்கும் எந்த பொறுப்பும் கொடுக்கப்படல. நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடவும் வாய்ப்பு கொடுக்கப்படல. தமிழ்நாடு பாஜக தலைமையுடனும் பெரிதாக இணக்கம் அவருக்கு இல்லை. இந்த நிலையில கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் மறுபடியும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை சந்திச்சு அதிமுகவில் இணையறன்னு சொல்லி அவர்கிட்ட வந்து சேர்ந்துட்டாரு. அதிமுகவில் சேர்ந்து நாலு மாசங்கள் ஆகியிருக்க நிலையில முன்னாள் எம்பி மைத்ரேயனுக்கு பொறுப்புகள் வழங்கி எடப்பாடி பழனிசாமி ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. இது தொடர்பாக வெளியிட்டுள்ள அவரோட அறிவிப்புல கோவையைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர் வேலுசாமி, தர்மபுரியைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர் முல்லைவேந்தன், முன்னாள் எம்பி மைத்ரேயன் மற்றும் முன்னாள் எம்எல்ஏ சின்னசாமி இவங்க எல்லாருமே அதிமுகவின் அமைப்பு செயலாளரா நிர்ணயிக்கப்படுறாங்கன்னு சொல்லி தெரிவிச்சிருந்தாரு. அது சரி, மறுபடியும் மைத்ரேயன் புத்தி கோளறாயி வேற கட்சிக்கு போகாம இருந்தா சந்தோஷம்தான். முதல்ல ஒரு கட்சியில குறைஞ்சபட்சம் ஆறு மாசமாவது மைத்ரேயன் ஒழுங்கா இருக்கணும். ஆனா அவர் தொடர்ச்சியா வந்து இங்கேயும் அங்கேயும் மாறிக்கிட்டே இருக்காரு. அதனால பொறுப்பை கொடுக்குறவங்க கூட எப்படி அவருக்கு நம்பி பொறுப்பு கொடுப்பாங்க? பார்க்கலாம் மைத்ரேயனோட இந்த அதிமுக அவதாரம் இன்னும் எத்தனை நாளைக்குன்னு.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள். ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது எட்டு இரண்டு மூன்று ஆறு, ஒன்பது மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஏழு மூன்று மற்றும் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஆறு ஏழு. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.
தமிழ்நாடு காவல்துறையை ரொம்ப குறைவா மதிப்பிடுறீங்க மிஸ்டர் நிவாஸ். லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமித்தி வாழ்ற போலீஸ்காரங்க தமிழ்நாடு காவல்துறை.
நேற்று நான் இன்று நீ திகில் கிளப்பும் அதிரடி ஆக்ஷன் திரைப்படம் ஓடிடி பிளஸில் ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கிறது. காணத் தவறாதீர்கள்.